தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லா பெருமாள் ஸ்தலங்களுமே கௌசல்யா சுப்ரபாரதம் அப்படின்னு இந்த இது கொண்டு இந்த ஆரம்பிக்குதுங்களே, அதனுடைய அர்த்தம் என்னங்க? கௌசல்யா சுப்ர சுப்ரஜா என்று ஆரம்பிக்கும் போது அதனுடைய அர்த்தம் என்ன? கௌசல்யா சுப்ரஜா என்ற ஸ்லோகம் ராமாயணத்தில் உள்ளதுங்க. ராம லட்சுமணனை அழைத்து கொண்டு விஸ்வாமித்திர முனிவர் காட்டிற்கு செல்கின்றார்கள். அங்கே ராமரும் லட்சுமணனும் நதிக்கரை ஓரத்தில் புல்லணையின் மீது அமர்ந்து தூங்குகிறார்கள். அவர்கள் அதிகாலை எழுப்புவதற்காக எழுப்புவதற்காக வருகிற விஸ்வாமித்திரர் சந்தியாவதனம் சந்தியாவதன நேரம், அதாவது அதிகாலை நேரங்களை சந்தியாவதன நேரம்னு சொல்லுவோம். அந்த சந்தியாவதன நேர காலையில் கடமைகள் எல்லாம் செய்ய வேண்டிய கௌசல்யா புதல்வனே ராம எழ வேண்டும், கௌசல்யா புதல்வனே ராமா எழ வேண்டும் என்று அர்த்தத்தில் விஸ்வாமித்திரர் பாடினார். முதல் சுப்பிரபாதம் இப்படி அமைந்து விட்டு அதால் பெரும்பாலும் எந்த கோயிலிலும் சுப்பிரபாதம் எழுதினால் இந்த ஒரு ஸ்லோகத்தை முன்மாதிரியாக வைத்து கொண்டு அந்த கோயிலுக்குரிய மற்ற விஷயங்களும் இணைத்து சுப்பிரபாதமாக இயற்றப்பட்டு எழுதப்படுதுங்க. ஒவ்வொரு கோயிலும் அந்த கோயிலினுடைய பெருமைகள் சொல்லக்கூடியதாக அந்த சுப்பிரபாதம், அதாவது கௌசல்யா சுப்ராஜா அந்த பூர்வ பொண்ணு அந்த மாதிரி வருங்க. அப்போ அந்த கோயிலுக்கு உண்டான ஒரு தத்துவத்தையும் அந்த கோயிலுக்கு உண்டான அமைப்புகளும் அதில் பீடிக்கப்பட்டு கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி சொல்கிறதும் நல்லதேங்க. அந்த மாதிரி சொல்லிக்கலாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.